Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பட்டாணி சூப் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி நல்ல சீசன் டைமில் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அதை வந்து வாங்கி நம்ம உரித்து ஃப்ரீசரில் போட்டு வச்சது. ஸோ இந்த பட்டாணியை வந்து நல்லா இந்த அளவுக்கு கைப்பிடியாக ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு நல்லா அலம்பிட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஃப்ரோசன் பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரோசன் பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சும்மா ரஃப்பாக கட் பண்ணினா போதும், ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு, பெரிய பூண்டாக ஒரு 3 பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடவே வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணின கொத்தமல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க ஓமம் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் மிளகு பொடி. இவ்வளோ தான் நம்மளுக்கு இந்த சூப்பு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? இங்கே ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ரிஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாக எடுத்து இதில் வந்து நம்ம முதல்ல நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற பூண்டை போட்டுக்கலாம். ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வந்து ஜஸ்ட் வாசனை வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து நல்ல ப்ரௌன் கலர்லாம் வரணுன்ற அவசியம் இல்லை. இது கூடவே நம்ம இப்போ வாசனைக்கு வந்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் இருந்ததுன்னா ஓமம் போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் கிட்டக்க வந்து பேசில், தைம் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அந்த இத்தாலியன் ஹர்ப்ஸ் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டாணியை போட்டுக்கலாம். நம்ம காஞ்ச பட்டாணி மார்க்கெட்டில் கிடைக்கும் இல்லையா நம்மளுக்கு சுண்டல் பண்ணுறதுக்கு, அந்த பட்டாணியை வேக வச்சு பண்ணலாமா இல்லை அதை ஊற வச்சு பண்ணலாமான்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். சூப் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பட்டாணியில் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து சீசன் டைமில் வாங்கி உரித்து எல்லாத்தையும் அழகாக ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு, இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ரிட்ஜ் சேஃப் டப்பாவில் எதுலையானத்தில் போட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன்னா ஒரு 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் தாராளமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃப்ரோசன் பட்டாணி வந்து எல்லா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ்லையுமே கிடைக்கும், அதை வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டா போகிறோம். இதில் வந்து புதினா கண்டிப்பாக போடக்கூடாது. புதினா போட்டுனாக்கா புதினாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த பட்டாணி சூப்போட கரெக்டான அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த சமயத்திலே போட்டுடலாம். ஸோ that இந்த பட்டாணி வந்து நல்லாவே இதில் குக் ஆகிடும் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இந்த பட்டாணி வேகிற அளவுக்கு நம்ம இதில் தண்ணி விட்டுக்கலாம்.
இந்த டம்ளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ml பிடிக்கும். ஸோ இந்த டம்ளரால் நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம அப்படியே நல்லா கவர் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இதை குக் பண்ணிக்கலாம். இது நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 10 to 15 minutes கிட்டக்க எடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம விட்டிருந்த தண்ணியெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து வத்த ஆரம்பிச்சிடுது. உங்களுக்கு வந்து இன்கேஸ் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னாக்கா இந்த ஸ்டேஜில் இருக்கிறது இல்லையா, அதாவது நம்ம எண்ணெய் விட்டு வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கணும் இல்லையா, பூண்டு எல்லாம் வதக்கிட்டு இதில் பட்டாணி ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதை அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஒன் பாட் குக்கிங்காக நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட வச்சு நீங்கள் வந்து ஒரு 2 விசில் விட்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பட்டாணி வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தாச்சு. ஸோ பட்டாணி நல்லா வெந்தெடுத்து இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் வந்து நம்ம போட்டு நல்லா ஆற வச்சுடலாம். ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வரலாம். அரைக்கும் போது நம்ம இதுலேருந்து இந்த பிரிஞ்சி இலையை எடுத்துட்டு மிச்சப்படி நம்ம மொத்தத்தையுமே போட்டு தான் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. வடிகட்டினேன்னாக்கா இதோட எல்லா நியூட்ரியன்ட் வேல்யூவும் உங்களுக்கு வந்து போயிடும். அதனால தயவு செஞ்சு வடிகட்டாதீங்கோ. எவ்வளோ உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க, அதுவே போதும். மிக்சி ஜார்லேயே நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதே நல்லாவே அலம்பி எடுத்துட்டுலாம். கொஞ்சம் கூட நம்மளுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் இதை நல்லா ஈவனாக கலந்துக்கலாம். இப்போது இது எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணும் இல்லை வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணுங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இதில் தண்ணி விட்டு நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு போருமாங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் நம்ம உப்பு வேணும்னாலும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன் இதில். இது கூடவே நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து மிளகு பொடியும் போட்டுக்கலாம். பொடிச்சு வச்சதா வச்சுருந்தேன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இடிச்சிட்டு போட்டுட்டேன்னாக்கா நல்ல காரம் நல்லா இருக்கும். ஸோ that கொஞ்சமாக நீங்கள் மிளகு பொடி போட்டுட்டாலுமே உங்களுக்கு வந்து நல்லா விறுவிறுன்னு இருக்கும். இப்போதைக்கு இவ்வளோ போதும். நம்ம சர்வ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுறது அப்படின்னானாக்கா யாருக்கு வேணுமோ அவளுக்கு நம்ம வந்து தனியாக கொஞ்சமாக அவளோட சூப் கப்பில் நம்ம இதை கொஞ்சம் பெப்பரை வந்து போட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்ந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, இதில் எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நல்லா ஓரத்துலேருந்து தழைச்சின்னு வர ஆரம்பிச்சிடுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக அமுலோட ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னானாக்கா நல்லா காய்ச்சின பால், நல்லா திக்கான பால் இருந்ததுனாக்கா ஒரு டம்ளர் கிட்டக்க யூஸ் பண்ணிக்கோங்க. பாலும் இல்லை அப்படின்னானாக்கா நீங்கள் வந்து பால் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நார்மல் வாட்டரில் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1.5 ஸ்பூன் கிட்டக்க எடுத்து வெறும்னா தண்ணியில் நல்லா கலந்துட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஸோ இந்த மூணுத்துலேயுமே நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எது போட்டுட்டாலுமே நல்லா ஒரு நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும். இன்னும் டேஸ்ட்டுமே இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ஃப்ரெஷ் க்ரீம் போட்டதுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு 1 மினிட் கிட்டக்க அடுப்பில் இருந்தால் போதும். நல்லா இதை ஈவனாக கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூப்பை வந்து இப்போ நம்ம அழகாக ஒரு கப்பில் சர்வ் பண்ணிடலாம். நல்ல ஒரு க்ரீமியான பட்டாணி சூப் ரெடி ஆகிடுது. Green peas soup. So இப்போ இதை நம்ம வந்து அழகாக ஒரு கப்பில் சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்து விட்டுக்கலாம். டாப்பிங்கில் கொஞ்சமாக அழகாக நம்ம இந்த ஃப்ரெஷ் க்ரீமையும் போட்டுக்கலாம். ஸோ நல்ல டேஸ்டியான க்ரீன் பீஸ் சூப் ரெடியாக இருக்குது. நல்ல ஒரு மழை சீசனில் வந்து நல்லா சூடாக இந்த மாதிரி ஒரு சூப் கொடுத்துட்டேன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.